tiruppur தெற்கு தொகுதிக்கான வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பான பூத் ஏஜென்டுகள் ஆலோசனைக் கூட்டம் தேர்தல் அலுவலர் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் அனைத்து கட்சிகளின் பூத் ஏஜென்டுகள் பங்கேற்றனர். வாக்காளர் பட்டியல் திருத்தம் மற்றும் புதுப்பிப்பு குறித்து பல்வேறு ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. இந்த நிலையில் அதிமுக பாஜகவினர் எஸ் ஐ ஆர் வேண்டும் என்று கோஷமிட்டனர். அதே நேரத்தில் திமுகவினர் எஸ் ஐ ஆர் வேண்டாம் என்று கோஷமிட்டதால் கூட்டம் சில நிமிடங்கள் பரபரப்பாக மாறியது. இதுகுறித்து மாநகராட்சி எதிர்க்கட்சித் தலைவர் அன்பகம் திருப்பதி கூறுகையில், தேர்தல் அலுவலர் ஆலோசனை வழங்கும் நேரத்தில் திமுகவினர் வேண்டுமென்றே கோஷமிட்டு குழப்பத்தை ஏற்படுத்தினர். இறந்தவர்களின் ஓட்டுகள் மற்றும் போலி வாக்குகள் மூலம் வெற்றி பெறவே இதுபோன்ற நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இதை அதிமுக சார்பில் கடுமையாக கண்டிக்கிறோம். தேர்தல் அலுவலரை சந்தித்து முழு ஒத்துழைப்பை வழங்குவோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றார். இந்த சம்பவம் tiruppur அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இன்றைய தினம் tiruppur நூற்றி பதினாலு தொகுதி நூற்றி பதினாலு tiruppur தெற்கு தொகுதிக்கான எஸ்ஐஆர் சிறப்பு தீவிர திருத்தப்பணிக்கான ஆலோசனை கூட்டம் இஆர்ஓ தலைமையில் நடைபெற்றது. அதிலே அனைத்து கட்சியினுடைய B L A two booth level agent two முகவர்கள் கலந்து கொண்டு அந்த ஆலோசனை கூட்டத்தில் அந்த சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பயிற்சிகளை எப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என்பதற்காகவும் பிஎல்ஓ அதிகாரிகளுடைய பணி குறித்தும் இஆர்ஓ தெளிவாக விளக்கம் கொடுத்து கொண்டிருந்தார். அது குறித்த சந்தேகங்களை எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முகவர்கள் மற்றும் அனைத்து கட்சியுடைய முகவர்கள் கேட்டுக்கொண்டிருந்த போது வேண்டுமென்றே குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற விதமாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த சிலர் எஸ்ஐஆர் வேண்டாம் வேண்டாம் என்று கோஷம் போட்டு அவருடைய வழக்கமான பாணியிலே, அதாவது அந்த இறப்பு ஓட்டுகளையும் அந்த போலி வாக்காளர்களையும் தன்னை மூலதனமாக வைத்து வெற்றி பெறுவதற்கான உள்நோக்கத்தோடு மிகப்பெரிய ஒரு அந்த எஸ்ஐஆர் வேண்டாம் என்கிற ஒரு கோஷத்தை முன்வைக்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். எஸ்ஐஆர் என்பது அந்த வாக்காளர் சிறப்பு தீர்த்த பட்டியல் பணி என்பது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்க ஒன்றுதான், ஒன்றும் இன்றைக்கு நேற்றோ புதிதாக பணி அல்ல என்பதை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த போலி வாக்காளர்களை பயன்படுத்தி வெற்றி பெற வேண்டும் என்கிற உள்நோக்கத்தோடு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நபர்கள், கட்சிய பிரமுகர்கள் அந்த உள்நோக்கத்தை கொண்டு அவருடைய கூட்டணி கட்சியை சார்ந்த நபர்களும் சேர்ந்து இன்றைக்கு எஸ்ஐஆர் வேண்டாம் வேண்டாம் என்கிற கோஷத்தை ஏற்படுத்தி குழப்பத்தை விளைவிக்கிறார்கள். அது வன்மையாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட கண்டிக்கிறோம்.
முறையாக போய் பேசின்னு இருக்கோம்.
இது குறித்து நாங்கள் இஆர்ஓ அவரிடத்தை சந்தித்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தின் சார்பாக முழு ஒத்துழைப்பு தருவதாக உறுதியளித்திருக்கிறோம்.
அவர்.
பிஎல்ஏ டூ எங்களுடைய லெவல் ஏஜென்ட் அவர்கள் நாளையிலிருந்து களப்பணியில் ஈடுபட்டு அந்த பிஎல்ஓ அதிகாரிகளுக்கு ஒத்துழைப்பு தருவார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.